ஹாய் ஃபேமிலி, இன்றைக்கி ஒரு ஃபுல் டே vlog தான் பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி vlog எடுத்திருக்கேன். பட் இன்றைக்கி மோஸ்ட் சொதப்பல் டே. எனக்கு இன்னும் டியூ டேட்டுக்கு 86 டேஸ் இருக்குது. ஸோ ஷார்ட்ஸில் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட் நான் பால் காய்ச்சி வச்சுருந்தாங்க, அதை கொண்டாந்து கொடுத்தேன். இன்ட்ரெஸ்டடாக தான் வாங்கினான். வாங்கிட்டு கொஞ்சம் நேரத்துலேயே அதை தூக்கி போட்டுட்டான். கொஞ்சம் அவனுக்கு கோல்டாக இருக்குது, ஏன்னா வேர்க்கிறதுனால ஏசியில் இருக்கிறதுனாலையா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் வந்து சாப்பிட்றதில்ல. தண்ணியில் விளையாட சொன்னால் விளையாடுறான், ஏசியில் இருக்க சொன்னால் இருக்கிறான். மற்றபடி வந்து ஃபுட்டெல்லாம் எடுக்க மாட்றான், துப்புறான். சாப்பாடு கொடுக்க அவன் பின்னாடியே ஓடிட்டே இருக்கிற மாதிரி தான் இருக்குது. என்னால் இப்போ ஓட முடியலன்றது தான் ப்ராப்ளம். ஸோ இன்றைக்கி டே வந்து இப்படி தான் ஸ்டார்ட் ஆச்சு. சரி கொஞ்சம் கழித்து தண்ணி கொடுத்தேன், பிஸ்கெட் கொடுத்தேன். கையில் வச்சுக்கிட்டு விளையாடினானே தவிர அவன் சாப்பிடல. சரி பால் சாதம் அவனுக்கு பிடிக்கும், பரவாயில்ல கொடுத்து பார்ப்போன்னு கொடுத்தேன். அதையும் அவன் துப்பிட்டான். ஸோ இந்த ப்ராப்ளமில் என் ஹஸ்பண்டுக்கு எதுவுமே நான் கட்டலை, எனக்கும் எதுவும் ப்ரிப்பேர் பண்ண முடியல. சரி தூங்க வச்சிடலாம் அப்படின்ட்டு தூங்க வைக்க ட்ரை பண்ணேன். தூங்க வச்சுட்டேன். 1 hour தூங்கினான். 1 hour தூங்கின கேப்பில் மோர் மட்டும் நான் வந்து எங்களுக்கு அடித்து குடித்தேன். வாழைத்தண்டு மோர் தான். இந்த வீடியோ வந்து யூடியூப் ஷார்ட்ஸில் நான் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். ப்ரெக்னென்சியில் இருக்கவங்களுக்கு ரொம்ப நல்லது. நார்மலாகவே இப்போ எல்லாருக்குமே நல்லது தான். நிறைய தண்ணி குடிக்காமல் இருக்கவங்களுக்குலாம் பெஸ்ட்டு ரெமெடின்னு சொல்லலாம். அந்த மோர் தான் நான் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு குடித்தேன். அண்ட் வந்து முட்டை 3 முட்டை போட்டு ப்ரெட் ஆம்லேட் சாப்பிட்டேன் மதியம் அவன் தூங்கிட்ட பிறகு. சரி தூங்கிட்டானே அப்படின்னு நினச்சா 1 hour தான் தூங்கினான். இப்போல்லாம் வந்து கொஞ்சம் விளையாட்டு அதிகமாகிருச்சு, சாப்பாடு எடுக்கிறது கம்மியாயிருச்சு. ஸோ ப்ரெட் ஆம்லேட் போடுறது வந்து எதுக்கு நான் அடிக்கடி ப்ரெட் ஆம்லேட் சாப்பிட்றேன்னா, இந்த ஜெப்டோவில் பால் வந்து நான் ஆர்டர் பண்ணுவேன். வெறும் பால் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து 160 ருபீஸ் வராது இல்லையா? ஒரு 160 ருபீஸ் வந்தால் தான் வந்து பால் வீட்டுக்கு வரும். அதனால் நான் வந்து ப்ரெட்டு, முட்டை, பால் இந்த மாதிரி ஐட்டங்கள், பிஸ்கெட்ஸ் இந்த மாதிரி போட்டுருவேன் யூஸ்வலாக. ஸோ கிச்சனை மட்டும் லைட்டாக க்ளீன் பண்ணேன். கிச்சனை க்ளீன் பண்ணிவிட்டு ப்ரெட் ஆம்லேட் சாப்பிட்லாமே அப்படின்ட்டு நான் வந்து உக்காந்துட்டேன். இந்த ப்ரெக்னென்சி பார்த்திங்கன்னா ரொம்பவே ஹெக்டிக்காக தான் போகுது. ஃபுல் டே ஒர்க் இருக்க மாதிரி இருக்குது, ஃபுல் டே அலைச்சலாக இருக்குது. ஸோ என்ன மாதிரி யாரெல்லாம் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க, இல்லை செகண்ட் ப்ரெக்னென்சியில் இருக்கீங்க, உங்களுக்கு யாராச்சும் சப்போர்ட்டுக்கு இருக்காங்களா அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு 2 கமெண்ட் வந்துருந்துச்சி. ஆக்சுவலாக ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஒரு கமெண்ட் வந்து ரைஸ் ரெசிபி கேட்டு, இன்னொரு கமெண்ட் வந்து அவங்களும் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்கன்னு ஷேர் பண்ணியிருந்தாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. Thank you for commenting me. And அதுக்கப்புறம் அவர் எந்திரிச்சிட்டாரு. எந்திரிச்ச கேப்பில் சரி விளையாட்டு காட்டுவோன்னு அந்த நியூ ட்ரெண்ட் வந்திருக்கு இல்லையா, அதை வந்து நான் விளையாடினேன். அவர் சிரிக்கலாம் செய்யலை. ஃபோனும் வெயிட்டாக இருந்தனால ஸ்டாப் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட்டு குளிக்க வச்சேன். குளிக்க வச்சுட்டு டயப்பரெல்லாம் சேஞ்ச் பண்ணிவிட்டு அவனுக்கு பால் காய்ச்சேன். எனக்கு வந்து காஃபி போட்டேன். காஃபி பாலுக்கு முன்னாடி கொஞ்சம் ரச சாதம் ஊட்டினேன். ஆனால் அவன் சாப்பிடல, அதனால் அதை என்னால் எடுக்க முடியல. ஸோ காஃபி தான் எனக்கு வந்து பெஸ்ட்டு இப்போ ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் ட்ரிங்க்குன்னு சொல்லலாம். குடிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, பட் வந்து வேறு ஆப்ஷன் இல்லை இல்லையா? அதை குடிக்கும்போது எனக்கு கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருக்க மாதிரி இருக்கும். உங்களுக்கும் நார்மலாக ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்களோ இல்லையோ, என்ன ட்ரிங்க் பிடிக்கும் குடிக்கிறதுக்கு, காஃபி, டீயா இல்லை ஜூஸஸா அப்படின்னு எனக்கு கமெண்ட்டில் முடிஞ்சால் சொல்லுங்கள். ஸோ அந்த பிஸ்கெட்டில் கொஞ்சம் பிஸ்கெட் அவருக்கு பிடிக்கும் ஆக்சுவலி, அது எதுக்குன்னு தெரியல, பிஸ்கெட் சாப்பிட்டாரு. இது அதுக்கப்புறம் கொஞ்சம் கழித்து மறுபடியும் கொஞ்சம் பால் கொடுத்து நான் வந்து தூங்க வச்சேன். காலையிலேருந்தே அவன் எதுவுமே சாப்பிடலையே, ஹெல்த்தியாக இருக்கட்டுமேன்னுட்டு சோயா சங்க் இருந்துச்சு, போய் நான் என்ன பண்ணேன், நனைய வச்சேன். ட்ரை பண்ணுவோம், ஃபர்ஸ்ட் டே தான், இன்றைக்கி தான் நான் ஃபர்ஸ்ட் டைம் கொடுக்க போகிறேன். சரி சாப்பிடுவானா இல்லையான்னு எனக்கு தெரியல, சரி ட்ரை பண்ணுவோன்னு பார்த்தேன். சரி அவனுக்கும் ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம், நமக்குமே ப்ரிப்பேர் பண்ணிக்கலான்னுட்டு கொஞ்சம் தெரியாமல் அளவுக்கு அதிகமாக நனைய வச்சிட்டேன். ஹாட் வாட்டரில் போட்டுட்டு நல்லா பிழிஞ்சு எடுத்து அவனுக்கு ஒரு 10-15 கிட்ட நான் போட்டு அரைச்சிட்டேன். இந்த மாதிரி தான் கன்சிஸ்டன்சி இருக்கணும். அதில் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன பீஸ் வெங்காயம், கொத்தமல்லி, ஒரு ஹாஃப் உருளைக்கிழங்கு, கொஞ்சமாக வெஜிடபிள் போட்டேன். ஸோ இது எல்லாத்தையும் நல்லா பிளெண்ட் பண்ணுறதுக்கு எக் ஒன்று ஆட் பண்ணிக்கிட்டேன். லைட்டாக சால்ட்டு போட்டு நல்லா பிளெண்ட் பண்ணிவிட்டு அதை வந்து நீங்கள் நெய் போட்டு குட்டி குட்டியாக நீங்கள் போட்டு எடுத்து பாப்பா கொடுக்கலாம்.
பட் வந்து அது ப்ராப்பராகவே வரல.
இது ஃபர்ஸ்ட் டைம் நான் எப்போவுமே கொஞ்சம் மேஷ்டாக தான் கொடுப்பேன்றதுனால இதை அவன் சாப்பிடுவானான்னு எனக்கு டவுட்டு தான்.
அதனால வந்து ஒரு முட்டையும் ஆட் பண்ணி பார்த்தேன், ஆனாலும் வரலை.
பட் ஹோப் ஃபார் the பெஸ்ட்டுன்னு சொல்லிவிட்டு நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணேன்.
திருப்பி போட்டால் பார்த்தேன், திருப்பி போட்டால் ரவுண்டாக வராமல் அது வந்து ரொம்பவே கூட்டு நம்ம செஞ்சால் எப்படி இருக்கும், பொரியல்லாம் செஞ்சால் அந்த மாதிரி ஆயிடுச்சு.
ஏன்னா என்கிட்ட வாழைப்பழமோ ஏதோ இல்லை, இருந்தாலும் சளி பிடிச்சிருக்குன்றதுனால வாழைப்பழம் கொடுக்குறதான்னு எனக்கு டவுட்டாக இருந்துச்சு. நல்லாவே வந்துருந்துச்சு அவனோட பேன் கேக்கு. சரி அதுக்கப்புறம் எங்களுக்கு வெங்காயம், சில்லீஸு கூட கேரட், பீட்ரூட் போட்டுட்டு கொத்தமல்லி போட்டேன்.
ஸோ ஃபுல் ஃப்ளாப்பு. இது செய்கிறதுக்கு நான் ரொம்பவே மெனக்கிட்டேன். அண்ட் இப்போ சம்மருன்றதுனால ரொம்பவே வேர்த்து ஊற்றிட்டுருக்கு எனக்கு.
போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு.
இவ்வளோத்தையும் செஞ்சு முடிக்கலாம் சாப்பிட்றலான்னு பார்த்தோம்னா ஃபுல்லாக வேஸ்ட் ஆயிடுச்சு.
ஸோ எங்களுதுமே சூப்பராக வரும், ரவுண்ட் ரவுண்டாக வரும் அப்படின்னு வந்து நான் வந்து நினச்சேன்.
I think வெஜிடபிள் அதிகம் ஆர் சோயா அதிகமானு எனக்கு தெரியல. இல்லை உருளைக்கிழங்கு வந்து கொஞ்சம் அவியலை, அர்ஜென்ட்டாக எடுத்துட்டேன் போல் அவியாமல், அதனால மேபி வரல அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் அது எனக்கு ட்ரை, அதுக்கு மேலேயும் ராகி மாவோ ஏதாச்சும் ஒரு மாவு போட்டு ப்ரிப்பேர் பண்ணலான்னு நினச்சேன். ஆனால் எனக்கு சுத்தமாக டயர்டாக இருந்துச்சு. அதுக்குள்ளே இவனும் எந்திரிச்சிட்டான். அதை அப்படியே க்ளோஸ் பண்ணிவிட்டு வந்தாச்சு. தூக்கத்தில் கொடுத்தேன், தெரியாமல் கொஞ்சம் சாப்பிட்டுட்டான். அதுக்கப்புறம் தெளிவாயிட்டான், துப்ப ஆரம்பிச்சிட்டான். ஸோ அவனும் அதை சாப்பிடல. அதனால் இதுக்கு மேலே சமையல் கட்டுக்கு போகிற மாதிரி நான் இல்லை. நைட்டு டின்னர் வாங்கணும், அதுவும் நல்லா இல்லை. இன்றைக்கி டே இப்படி தான் ஃபினிஷ் ஆச்சு. Thank you.